புதுவை வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் சமுதாய நலப்பணித் திட்டம் சார்பில் சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை வில்லியனூர் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் சமுதாய நலப்பணி திட்டம் சார்பில் சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் பஞ்சதம்மாள் தலைமை உரையில் மாணவிகள், பெற்றோர்கள் சாலை விதிகளை மதித்து செயல்பட்டால் விபத்துகளை குறைக்கலாம் என்று கூறினார். போக்குவரத்து துறை சார்பில் கலந்து கொண்ட தேசிய விருது பெற்ற PUDUMAI BALAKRISHNAN சாலையில் உள்ள தானியங்கி சிக்னல், ரயில் கோட்டில் உள்ள சிக்னல், விபத்துகளால் ஏற்படும் பொருள் இழப்பு, உயிரிழப்பு பற்றி விளக்கினார். பாதசாரி கோட்டில் நடக்க மாணவிகளுக்கு பயிற்சி அளித்தார். பள்ளி சமுதாய நலப்பணி திட்ட அலுவலர் முருகையன் அனைவரையும் வரவேற்று நோக்க உரையாற்றினார். பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்கள் பரிசுகளை வழங்கினார். ஆசிரியர் சங்கர் தேவி முன்னிலை வகித்தார். சமுதாய நலப்பணி திட்ட மாநில அலுவலர் மதிவாணன், ஆசிரியர்கள் பிரபாகரன், விஜயலட்சுமி ஆகியோர் சிறப்பாக நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தனர்.